வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் வந்து ஸ்கூல் லீவுன்றதுனால பெருசாக எதுவும் மார்க்கெட்டில் போய் காயெல்லாம் வாங்கலை. சரி லீவு தானே பார்த்துக்கலாம், சாட்டர்டேவும் ஆஃப் டே தானே ஸ்கூல், அதனால் நம்ம சண்டேவே வாங்கிக்கலாம், இருக்க காய வச்சு ஏதாச்சும் ஒரு சமையல் செஞ்சுக்கலான்ட்டு பிளானில் தாங்க இருந்தோம். அதனால் சரி என்ன பண்ணிவிட்டு ஒரு 7-8 வெங்காயம் இருந்தது, ஒரு 10 தக்காளி கிட்டே இருந்தது, 10-12 தக்காளி கிட்டே இருந்ததுங்களா. சரி இதை வச்சு நம்ம ஏதாச்சும் செஞ்சிடலாம், ஏன்னா அப்போ தான் நம்ம சண்டே அன்றைக்கி நம்ம எல்லா காயும் ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டெய்லி சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் டெய்லி தினமும் அவர்கிட்ட நான் கால் பண்ணி சொல்லிடுவேன், இந்த காயை வாங்கிட்டு வாங்க நாளைக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஸ்டாக் வாங்கி நான் வைக்க மாட்டேன். வெங்காயம் தக்காளி தான் முக்கியமாக நான் வாங்கி வைப்பேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, லெமன் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் முன்கூட்டியே எடுத்து வச்சுப்பேன். லெமன் வாங்க மாட்டேன், மாமியார் வீட்டிலேருந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பேன். லெமன் நான் மோஸ்ட்லி வாங்க மாட்டேன், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். முருங்கைக்காலாம் கூட அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்துடுவேன் நான். ஒரு சில காய்கள் சமைக்கிறதுக்கு தேவை, இது ரொம்ப நாளைக்கு ஒன்றுமே ஆகாது. கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, பொட்டேட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க. நம்ம வெஜிடபிள் ரேக்குன்னு சொல்லி கிச்சன் பக்கத்தில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வச்சுப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா இந்த மாதிரி கோஸ் இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னாக்கா நான் வந்து நாளைக்கு சமைக்க போகிறேன்னா ஈவினிங் சொன்னாக்கா எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரி தான் வாங்கிப்பேன். எதுவாக இருந்தாலுமே நான் ஃப்ரெஷ்ஷாக தாங்க வாங்கி செய்வேன், நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக செய்ய சொல்ல. கீரைலாம் கூட நாளைக்கு சமைக்க போகிறேன்னா இன்றைக்கி முன்னாள் வாங்கி நான் சமைப்பேன். நான் வீட்டில் கூட கீரை விதை போட்டிருக்கேன், அது நல்லா முளைச்சி வந்த பிறகு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க, என்னோடய ஃப்ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இது போடு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்பயோ கொடுத்துட்டாங்க, எனக்கு போடவே டைம் இல்லாதன்னு நான் போடவே இல்லை. இப்போ போட்டு ஒரு 2 நாள் தான் ஆகுது. அதனால் அது முளைச்ச உடனே உங்களுக்கு கண்டிப்பாக அதை எடுத்து நான் பறித்து நம்ம வீட்டில் வந்த கீரைன்னு சொல்லிட்டு நான் கடைஞ்சி போட சொல்ல நான் உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இருக்க வெங்காயம் தக்காளியை வச்சு ஒரு 4-5 எடுத்து ஒரு 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் போட்டு அப்படியே நான் தக்காளி சாதமும் சொல்ல முடியாது, பிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சாச்சு. கூட மீல் மேக்கர் சோயா சங்க்ஸ் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இது பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்ன்றதுனால சரி அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5-3 கப்பு போல் இருந்தது. சரி செஞ்சிடலாம், எப்படி சண்டே நம்ம அரிசி வாங்கி வைப்போம் இல்லையா அப்படின்றதுனால வாங்கியாச்சு. இன்றைக்கி அதுதாங்க லஞ்சு. அதாவது பிரிஞ்சுனே வச்சுக்கோங்களேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு சூப்பராக ஒரு மீல் மேக்கர் போட்டு பிரிஞ்சு மாதிரி செஞ்சாச்சு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பசங்களுக்கு முட்டை கூட எதுவும் செஞ்சு கொடுக்க முடியல. வெள்ளிக்கிழமை நான் செய்வேன், பிரதோஷன்றதுனால நான் செய்யலை. சரி வேணாம் அப்படின்ட்டாங்க. அவங்களும் லேட்டாக தான் எழுந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால லீவுன்றதுனால லேட்டாக தான் எழுந்தாங்க. மிலாடி நபி இல்லையா, மிலாடி நபின்றதுனால எல்லாருக்குமே லீவ் விட்டுருப்பாங்க, கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. லீவ் விட்டுருப்பாங்க. லீவ் விட்டாலே ஒரு ஹாப்பி தானேங்க. எனக்கே ஃப்ரீன்றப்போ ஒரு ஹாப்பி தானே. சூப்பராக ஒரு பிரிஞ்சு செஞ்சுட்டு ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டாச்சு. கூடவே கிச்சன் க்ளீனிங் பண்ணியாச்சு, துணியும் வாஷ் பண்ணியாச்சு. காலையில் லஞ்ச் வீடியோ போடாத காரணம் அதுதான், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா லீவுன்றதுனால. நான் சூப்பராக நம்ம வீட்டில் பூத்த சங்குப்பூ வச்சு ஒரு டீ போட்டு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் வயிற்றுல காலையில் எழுந்த உடனே சங்குப்பூ டீ குடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன வேலை செஞ்சாலும் எது சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த வயிற்று வலி வந்து கொஞ்சம் குறையும். ஒரே நாளில் சரியாயிடும். ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து அதை செஞ்சு பாருங்கள். பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ நான் போட்டுட்டேன், நிறைய பேர் இன்னும் பார்க்கல. கண்டிப்பாக இதில் நான் கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.